one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் பல்வேறு சுவையான தகவல்கள் உள்ளன. இந்த தகவலை எல்லாம் நம்ம முழுமையாக ஃபாலோ பண்ணலாமா, இல்லை வந்து இதை அடிப்படையாக வச்சு ஜாதகம் கணிக்கலாமா, பலன்கள் சொல்லலாமா அப்படின்னு பார்க்குறத விட இதுவும் ஒரு ரூட், அவ்வளோதான். இது எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும்போது அதோட என்ட்ரி பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி உள்ளார இறங்கும்போது தான் அடுத்தடுத்த கட்டத்தை சரியாக போக முடியும். இதுக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் துணை புரியும். அதில் ஒரு விஷயம் இது. இது வந்து எல்லா ஜாதகத்துக்கும் அப்ளை ஆகுதா அப்ளை ஆகலையா அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்கிறதுனால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு திசை நடக்குது அப்படின்னு வச்சுப்போமே. இந்த திசை என்னைக்கு ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சாங்கத்தில் பார்த்துட்ருப்போம், இன்னையிலேருந்து நமக்கு குரு திசை ஆரம்பிக்குது, இன்னையிலேருந்து நமக்கு சுக்கிர திசை ஆரம்பிக்குதுன்னு. இன்னொரு வாக்கிய பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கும். இது என்னடா பெரிய யோசனையாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு வேறுபாடுகள் இருக்கும். இது உண்மையிலே என்றைக்கு ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சில விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இல்லாமல் இருக்குங்கிறது அடுத்த கட்டம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சுவையான தகவல் தானே இது, நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தவறு இல்லையே. நீங்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு திசை தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த திசை வந்து தொடங்கக்கூடிய நாளன்று கோச்சார சந்திரன், அதாவது இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் திசை தொடங்குற நாள் அன்னைக்கு சந்திரன் வந்து எந்த கிரகத்தோட ராசி வீட்டிலேருந்து அந்த திசையை தொடங்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு சரியாக வரும்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக அந்த ஜாதகத்தோட பலனுங்கிறது பார்த்திங்கன்னா அந்த சந்திரன் எந்த இடத்துல நிற்கிதோ திசை தொடங்குற அன்னைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன் நடக்கும் அப்படின்னு சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இது உண்மையாக பொய்யாங்கிறது நம்ம ஜாதகத்தையும் நமக்கு திசை தொடங்கின நாளையும் வச்சு தான் நாம் சில விஷயங்களை முடிவு பண்ணணும். இப்போ எடுத்துக்கோங்க, இப்போ சந்திரன் வந்து உங்களுக்கு ஒரு திசை தொடங்குற அன்னைக்கு சந்திரன் சந்திரனுடைய வீடான கடகத்திலே இருந்ததுனால், புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் அன்னைக்கு நடந்திருந்தாலும் சரி திசை தொடங்குற அன்னைக்கு, அல்லது பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தில் சந்திரன் நின்னாலும் சரி, அது வந்து சந்திரனுக்கு சொந்த வீடுங்கிறதுனால அந்த திசையோட தொடக்கத்தின் முதல் நாள் சந்திரனுடைய வீட்டிலேயே சந்திரன் இருப்பதனால அந்த திசை முழுவதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. இந்த அடிப்படை தேவைகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அடிப்படை தேவைகள் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. நீங்கள் வந்து புதுசாக கூட உங்களுக்கான வீடு, வாகனங்கள் இதெல்லாம் வாங்குவீங்க. அதே போல் செல்வம் பெருகும், ஆடை அணிகலன்கள்லாம் பெரிய பிரச்சனை இருக்காது. இந்த திசையில் நாம் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள், பெற்ற லாபங்கள், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த சந்திரன் வந்து உங்களுக்கு முடிவான ரிசல்ட் அப்படி கொடுப்பார் அப்படின்னு ஒரு சில ஜோதிடத்தில் சில நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது, இப்போ உங்களுக்கு திசை தொடங்குற நாள் அன்னைக்கு சந்திரன் வந்து சூரியனுடைய வீட்டில், அதாவது சிம்ம ராசியில் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த சூரியனுடைய அந்த தன்மைகள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அது என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ஒரு ஸ்டேட்டஸோட அடையாளம், அந்தஸ்தோட அடையாளம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நிலைத்த வருமானம் வந்து அவர்களுக்கு கிடைக்குதா என்ன அப்படின்னு பார்க்கணும்ல. அடுத்தது வந்து சில பேருக்கு அரசு வேலைகள் கூட கிடைக்கும். அப்போ சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நிலைத்த வருமானத்துக்கான ஒரு விஷயத்தை வந்து அவங்க தொடங்குற நிலையில் இருப்பாங்க. இல்லாட்டி அதுக்கான வாய்ப்புகள் கனிந்து வந்து அந்த திசையில் வந்து அவங்களுக்கு அது கைகூடும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது பார்க்கும்போது அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து எங்கேயும் குறையாத அளவுக்கு பார்த்துக்கிறது. என்ன தான் நெருக்கடி வந்துக்கிட்டால் கூட இந்த எண்ணிலை கண்டிட்டாலும் செல்வாக்குகள் உண்டு உண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, என்ன தான் கீழே சரிந்து விழுந்தாலும் கண்டிப்பாக திரும்ப மேலே வந்துடுவோம். ஆனால் நம்மளுடைய அந்த கௌரவமும் பிரதாபமும் என்றைக்கும் குறையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து அந்த திசாபுத்தி முழுக்க பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியான அரசாங்க ரீதியான தொடர்புகள் வந்து அவருக்கு சாதாரணமாகவே போகிற போக்குலேயே ஏற்படும். அதன் மூலமாக அவர் வந்து பல்வேறு பலன்களை அனுபவிப்பார் அப்படிங்கிறது வந்து இந்த திசை தொடங்குற அன்னைக்கு சூரியனோட ராசி வீட்டில் சந்திரன் தான் இந்த மாதிரி பலன் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக அப்படி கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது இந்த மாதிரி சில செல்வாக்குகள் ஓரளவு கிடைக்கும், அது வந்து பெரிய அளவுக்கு நமக்கு கை கொடுக்குங்கிறது தான் இதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்க்கும்போது திசை தொடங்குற நாளன்று சந்திரன் வந்து செவ்வாயோட வீட்டில் இருந்தால், அது வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துலேயோ விருச்சிகத்துலேயோ இருக்கிறத வச்சுப்போமே. அப்போ செவ்வாயோட வீடுகளில் இருந்தால் செவ்வாய் எந்த மாதிரி வலிமைகள் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்கும்போது, செவ்வாய் வந்து அளவுக்கு அதிகமான மனதைரியத்தை உங்களுக்கு கொடுத்து அது வந்து உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் எதிர்த்து போராடலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கலாம், எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அதை வெற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு தைரியத்தை கொடுத்து உங்களோட தன்னம்பிக்கையை கூட்டும், உடல் வலிமையும் கூட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இன்னொரு விஷயமும் அதை செய்யும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத வம்பு வழக்குகள்லையும் நம்ம தலையிட்டுடுவோம். இப்போ எல்லாருமே பேசாமல் இருப்பாங்க, இவங்க பாட்டுக்கு போய் என்ன பண்ணுவாங்க, முண்டிட்டு போய் இவங்க வந்து சில விஷயங்கள் நல்லதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் கூட இவங்களுக்கு வந்து வம்பு வழக்குங்கிற மாதிரி அவங்கள தொடர செஞ்சிடும். அதனால் பார்க்கும்போது இந்த செவ்வாயுடைய ராசி வீடுகளில் சந்திரன் நிற்கும் போது நமக்கு திசை தொடங்குச்சுன்னா சில பாசிட்டிவான விஷயங்கள் நடந்தால் கூட இந்த மாதிரி வம்பு வழக்கு இந்த மாதிரி சிக்கல்களெல்லாம் சில நேரங்களில் இந்த காயங்கள் படக்கூடிய விஷயங்களை கூட கொண்டு விட்டுங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட நடவடிக்கைகளை நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்கும்போது நம்ம திசை தொடங்குற அன்னைக்கு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீடுகளில், அதாவது மிதுனத்துலேயோ அல்லது கன்னிலேயோ இருக்குதுன்னு வச்சுப்போமே, அதுபோல் இருக்கிற காலகட்டங்களில் என்ன ஆகும்னா, அது என்ன திசையாக இருந்தால் கூட சரி, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்திசாலித்தனமும் சாதுரியமும் அந்த திசை முழுக்கணும் ஏதாவது ஒரு வகையில் மேம்படும். அப்போ எப்படி பண்ணணும்னா, எந்த இடத்துல இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுலேருந்து எஸ்கப் ஆகி எப்படி வர்றதுங்கிறது ஒன்று. அதான் சின்ன வாய்ப்புகள் ஒன்று கிடைச்சா கூட அதை பிடிச்சிக்கிட்டு எப்படி கடகடன்னு மேலே போகிறது, நிறைய அறுவடை பண்ணுறது, இந்த ரெண்டு விஷயத்தையும் புதன் கொடுக்கும். அப்புறம் பார்க்கும்போது சாதாரணமாக வந்து எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் இருந்தவர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை படித்து தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே ஒரு புள்ள சரியாக படிக்காமல் இருந்தால் கூட இந்த திசை தொடங்குறப்ப அது புதன் வீட்டிலேருந்து சந்திரன் இருந்ததுன்னா அந்த பிள்ளைங்க அதுக்கப்புறம் அந்த திசை முழுவதும் நல்லா படிக்குங்கிறதெல்லாம் ஒரு சின்ன சின்ன நம்பிக்கை தான். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த இளம் பெண்கள் அந்த மாதிரி இந்த பள்ளி பருவம் அந்தக்குரிய அந்த மகிழ்ச்சிகள்லாம் இருக்குல்ல, அது வந்து அவர்களுக்கு அரவணைப்பாக கிடைக்கும். ஏற்கனவே என்ன தான் வேலை வாய்ப்புகள் அந்த மாதிரி இருந்திருந்தாலும் தொழில் செஞ்சிருந்தாலும் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ரெவன்யூவை ஏர்ன் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்து அது மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க.
இரு தரப்புக்கிடையே சமாதானம் பண்ணி வைக்கிறது. வழக்கறிஞர் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இருந்ததுன்னா எதுக்கு வம்பை போட்டுட்டு கேஸ் போட்டு நிறைய தானே செலவாக போகுது, அதுக்கு முன்னாடி சமாதானமாக போங்க, இதுக்கு இந்த ரூட்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுத்து சமாதானம் கூட சில பேர் பண்ணி வைப்பாங்கல்ல. இதெல்லாம் வந்து புதன் வீட்டில் சந்திரன் இருந்து அந்த திசையை தொடங்குனா இதெல்லாம் நடக்குங்கிற ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. அடுத்து பார்க்கும்போது ஒரு திசை தொடங்குற அன்னைக்கு சந்திரன் வந்து குருவோட வீட்டில் இருந்தால் இது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் கேட்டிங்கன்னா, விவசாயம் செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில்களில் தொடர்ச்சியாக நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயம் மட்டும் எடுக்க வேணாம், விவசாயம் சார்ந்த தொழில்கள் இருக்கலாம். அதுபோல் இந்த கல்வித்துறை, இந்த நிதித்துறை, வங்கிகள் இந்த மாதிரி துறைகளில் ஈடுபட்டிருக்காங்கல்ல, அவர்களுக்கு வந்து அது ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அப்படிங்கிறத விட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துலையே அளவுக்கு அதிகமாக மதிக்கப்படக்கூடிய நபர்களாக மாறுவார்கள். அடுத்தவர்களை வந்து வழிநடத்தக்கூடிய நபர்களாக மாறுவார்கள். அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து அந்த திசை நடத்தக்கூடிய அன்னைக்கு அந்த சந்திரன் வந்து குரு வீடுகள்லேருந்து அந்த திசை தொடங்குச்சுன்னா அவர்களுக்கு வந்து அந்த குருவோட தன்மையாக ஆயிடுறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அடுத்தவர்களுக்கு போதனை செய்கிறது, நிறைய நூல்களை வெளியிடுறது, நீதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம், ஒழுக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போதிக்கிறது, அதுக்கு தகுதியாகவும் நடந்துக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்குது. பொதுவாகவே குருன்னா உங்களுக்கு நிதி கிரகங்கிறதுனால செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது. நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி நாட்களில் குழந்தைகள் புதுசாக உருவாகி பிறக்கிறது, குழந்தைகளால் பேர் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஒரு திசை தொடங்கக்கூடிய நாள் அன்னைக்கு சந்திரன் வந்து சுக்கிரனுடைய வீடுகளில் ரிஷபத்துலேயோ அல்லது துலாமிலே இருந்து அந்த திசை தொடங்கும் போது பார்த்திங்கன்னா சுக்கிரன் பொதுவாக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த திசை முழுவதுமே பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் நிறைய சில சுகமான விஷயங்களும் சுக அனுபவங்களும் நிறைய கிடைக்கும். இந்த ஆடை அணிகலன்களுடைய சேர்க்கை வந்து அதிகமாக இருக்கும். ஏற்கனவே பண வரத்துக்கள் தடைப்பட்டிருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அந்த திசை முழுக்களும், நான் சொல்கிறது சுக்கிர திசை இல்லை, திசை தொடங்கும் போது சந்திரன் சுக்கிரனுடைய வீடுகளில் இருந்தால் அவர்களுக்கு வந்து பண பஞ்சம் இல்லாமல் வரும். சில பேருக்கு வந்து விருப்பத்துக்குரிய மணம் நடக்கும், விருப்பத்துக்குரிய சேர்க்கைகள்லாம் நடக்கும் எப்படின்னு சொல்லப்படுது. இது ஒன்று. அடுத்து ஒரு திசை தொடங்கக்கூடிய நாட்களில் சந்திரன் வந்து சனியோட வீடுகளில் இருந்தால், சனியோட வீடுனா magaram அல்லது kumbam த்தில் சந்திரன் இருக்கும்போது பலரோட ஆர்கியூமெண்ட்டே அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கிற காலகட்டமாக உருவாகிட்டே போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத இது ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட சனி வீடுகளில் சந்திரன் இருக்கிறப்போ ஒரு புது திசை தொடங்குச்சுன்னா நம்ம வேலை செய்கிற வேலை வந்து குறைவாகவும் அதுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் வந்து அதை விட சற்று அதிகமாகவும் இருக்கும். இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம்னா உழைக்கிறதுக்கேற்ற ஊதியம் வந்தாலே போதும்னு நினைப்போம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காமல இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற வேலை குறைவாக இருக்கும், வாங்குகிற சம்பளம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்ல. இந்த மாதிரி தன்மையை ஒரு திசை தொடங்கும் போது தொடங்குற நாள் அன்னைக்கு சந்திரன் சனி வீடுகளில் இருந்தால் ஒரு வீண் அலைச்சல், வீண் வாக்குவாதங்கள் இதெல்லாம் கொடுத்தா கூட இந்த மாதிரி வந்து பொருளாதாரத்தை பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு சில நூல்களில் குறிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். இது எந்த அளவுக்கு நமக்கு அப்ளை ஆகுதுங்கிறத பார்த்து அவங்கவுங்க ப்ராக்டிக்கலாக அவங்கவுங்க ஜாதகத்தையும் அன்றாட நடப்பு திசா புத்தி கோச்சாரம் இதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு பாடம் அடிப்படை விஷயமா இருக்கும். பல பேருக்கு இது பலனுள்ளதாக இருக்கிறதுனால இந்த தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.